உங்களுக்கு தெரியும் இன்றைக்கு வவுனியா ஹாஸ்பிட்டல்ல இடம்பெற்ற நிலவரம் தொடர்பாக அந்த சிசு இப்ப என்ன நடந்திருக்குது என்பதே பெற்றோர்களுக்கு தெரியப்படுத்தாத ஒரு நிலைமை இருக்குது இப்ப எனக்கு அஹ் இப்போ ஒரு அரமணத்தியாலத்துக்கு முதல் அந்த போட்ல போட்ல இருந்து போட்ல இருந்து சிகிச்சை பெற்று வரக்கூடிய அந்த தாய் தான் அனுபவித்த துன்பத்தை தான் அனுபவித்த வேதனைய தன்னை இந்த கவளவு கத்தி கூக்குரல் தனக்கு சிகிச்சை வழங்குமாறு சொல்லியும் அசம்பந்த போக்காக கண்டுகொள்ளாமல் இருந்த அந்த வைத்தியசாலையில பணிபுரிந்தவர்கள் தொடர்பிலும் ஏனைய டாக்டர்ஸ் அங்க தன்னை ட்ரீட் பண்ண விதம் தொடர்பிலும் எனக்கு இந்த வீடியோ அனுப்பி இருக்கிறாங்க அந்த வீடியோவை நான் இப்பொழுது பொது வழியில மக்கள் பார்வைக்காக இதோ தருகிறோம் உண்மையிலே பாருங்க இப்படியான ஒரு ஒரு வைத்திய முறைகேடால அல்லது வைத்திய சீர்கேட்டால இன்னைக்கு கிட்டத்தட்ட அந்த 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 உள்ள அந்த மெஷின் மூலமாகத்தான் அந்த பிள்ளைய இதயம் குழந்தைகளுடைய இதயம் துடிப்பதாக அறிகிறோம் அதனுடைய உண்மை நிலவரம் எதுவும் மூடி மறைக்கப்பட்டிருக்கிறது எனவே முழு விவரங்களை நாங்கள் எடுப்போம் இப்போ வைத்தியசாலையில இருந்து கொண்டு அந்த சகோதரி எனக்கு என்னுடைய வட்சத்துக்கு அனுப்பி இருக்கக்கூடிய அந்த வீடியோவை இப்போ நான் மக்களுக்காக அந்த சகோதரி சொல்லக்கூடிய அந்த சொல்ல நான் துயர்த்து அந்த கஷ்டத்தை பாருங்கள் ஒன்பதாம் தேதி டெலிவரி டே ரெண்டு நாளைக்கு முன்னாடி அட்மிட் ஆக சொன்னாங்க தேதி வந்துடும் பதினெட்டே எடுத்துட்டு அப்பையும் நல்லா தான் இருந்தேன் அப்போ பதினெட்டாம் தேதி என்ன செஞ்சாங்க மூணு மணிக்கு டேப்லெட் சாரி ஒன்பது மணிக்கு டேப்லெட் வச்சு வச்ச பிறகு டென்ட் ஹவர்ஸுக்கு சாப்பாடு தண்ணி குடிக்க ஃபாஸ்டிங் இருக்க விட்டது பிறகு பதினோரு மணிக்கு அந்த முடிய பெல்ட் போட்டது பெல்ட் போட்டு அதுக்கு பிறகு தான் சாப்பாடு தண்ணியெல்லாம் சாப்பிட விட்டுவேன் பிறகு கொஞ்சம் லைட் லைட்டாக நேரி குத்த வலிக்கிட்டு இரு இரவு இரட்டரைக்கெலாம் நேரி கடுமையாக குத்த வலிக்கிட்டது அப்போ நான் கூப்பிட்டதில் மிஸ் எனக்கு நேரி குத்துன்னு சொல்ல அதில் இருந்து ஓடி ஓடிப்போய் இந்த வலிக்கு டேப்லெட் தந்தவா அதை போட ஓகேவா இருந்தது அதை போட உடனே வலி குறைஞ்சிது அதுவும் கரண்டிக்கு பிறகு எனக்கு கிடச்சிது பிறகு பன்னெண்டரைக்கு அந்த டேப்லெட் போட கொஞ்சம் தூக்கம் போயிட்டு கிளம்புனா தண்ணி பனி கூட முடிஞ்சு தண்ணி அவ்வளோ கூடுதலாக போனது கூப்பிட்டு சொல்ல வாஷ் ரூம் போயிட்டு வர சொன்னாங்க வாஷ் ரூம் போயிட்டு வந்தால் வாஷ்ரூம் போயிட்டு வந்தால் போயிட்டு வந்தும் திருப்பியும் சரியான மாதிரி தண்ணி போய் கொண்டே இருக்குது அப்போ பேடை வச்சுட்டு இருங்க கொண்டா வச்சுட்டு வாங்கண்டவோம் அப்புறம் என்ன செஞ்சேன் போய் பேடை வச்சுட்டு வந்தேன் வந்தால் பேடுக்கு மேலால போகுது திருப்பி என்ன செஞ்சாங்க டபுளா வச்சுட்டு வர சொல்ல டபுளா வச்சுட்டு வந்த பட்டி போட்டுச்சினேன் பட்டி போட்டு அதோட கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு தண்ணி போனது குறைஞ்ச மாதிரியே இருந்தது அப்புறம் நாலரைக்கு திருப்பி எழுப்பி விட்டு எல்லாரையும் குளிச்சுட்டு வர சொன்னாங்க பட்டி போடுறது கரெண்ட்டு அப்பையும் தண்ணி போய் கொண்டு தான் இருந்தது லைட்டாக இது இன்னும் குடிச்சிட்டு வந்து பேடம் வச்சு கொண்டு தான் வந்தேன் அப்போ தண்ணி வந்து குறைஞ்சிட்டு நல்லா கொஞ்சம் மரம் வந்தது தண்ணி குறைஞ்சதோட அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பிளட் வர வலிக்கிட்டு லைட்டாக சளி மாதிரி அதை நான் சொன்னேன் சொன்னதுக்கு பிறகு திருப்பி என்ன செஞ்சு திருப்பியும் பட்டி போட்டது பட்டி போட்டுட்டு தான் இப்படி ஆறு மணிக்கு செக் செக்கப் பார்க்க வர நேரம் பார்த்து கொண்டு வந்துட்டு திருப்பி பட்டி போடுறதுக்கு என்ன லேபர் ரூமுக்கு அனுப்பினவே அங்கே அனுப்பி பார்க்குற நேரம் தான் பெரிய டாக்டருக்கு வந்து பார்த்துட்டு விஇ டெஸ்ட் பார்த்த பார்க்கத்தான் என்னோட இருந்த ஒரு ஆளுக்கு சரியான சரி எனக்கு மட்டுந்தான் அதில் பிரச்சனையாக இருந்தது வாசல் துடைக்கலன்ட்டு பிறகு அங்கே வந்து டாக்டர் பாத்துட்டு தான் எல்லாருக்கும் விஇ பார்த்துட்டு எனக்கு சொன்னார் வாசல் திறக்கவே இல்லை இரவு தண்ணி போனால் நீங்க இரவு என்ன செஞ்ச நீங்களும் பாத்துருக்கலாம் அந்த நேண்டு சிங்களத்துல அலகா நேரம் மாதிரி இருந்தால் கழிக்கலாம் ஏசி போட்டு போனவர் பிறகு அதுக்கு பிறகு என்ன லேபர் ரூம்ல வச்சிருந்தா பிரச்சனை இண்டு டாக்டர் பேர்லாம் எனக்கு தெரியாம இதுக்கு அடிக்கடி விடிய விசிட் பண்ண வாரவர் அப்போ அவர் வந்து பேசிட்டு போனதுக்கு பிறகு லேபர் ரூம்ல இருந்து வழிய திருப்பி எடுத்துட்டேன் முன்னார் எடுத்துட்டு தான் திருப்பி ஒரு காப்பாட்டி எல்லாம் போட்டு பார்த்துட்டு நான் திருப்பி வரலாம் மாற்றிட்டு வந்த பிறகு ஒம்பது மணிக்கு திருப்ப எனக்கு குழுசை வச்சிச்சினா திருப்ப அடுத்த குத்து வர்றதுக்காக பார்த்துட்டு அடுத்த குத்து வர்றதுக்காக அதுக்கு பிறகு எனக்கு திருப்ப திருப்ப வழி வந்தது ஒரு மணி வரைக்கும் சாப்பாடு தண்ணி இல்லை காலம்து ஒரு சில வேலை ஆப்ரேட் பண்ணுறதா இருந்தால் சீசை பண்ணுறதா இருந்தால் சாப்பாடு தண்ணி குளிக்கக்கூடாதுன்னுட்டு நான் குளிக்கவே இல்லை ஆரோக்கியப்பட தண்ணி கூட குளிக்காம தான் இருந்தேன் அதுக்கப்புறம் அதுக்கு பிறகு ஒன்பது மணிக்கு வச்ச டேப்லெட் எனக்கு திருப்பையும் வலி வந்தது அதுக்கு பிறகு அந்த வலிக்கு தாங்கிக்கவே இல்லை அது நாள் கொடுத்த மாதிரியே வலிக்கு மருந்து கொடுத்தாங்க புதுசாக கொடுத்தது அந்த புதுசை கொடுத்தும் எனக்கு கேட்கவே இல்லை அவ்வளோ வலி தாங்கிலாம் இருந்தது சிறகு பார்த்துட்டு பட்டியை மட்டும் அடிக்கடி பட்டி போட்டு கொண்டே இருந்தாங்க திருப்பி மதியம் அப்படித்தான் சாப்பிட கிடைக்கல அப்புறம் ஒரு மணி போல் பட்டி போட்டு வழி அனுப்புனதும் இப்போ நான் சாப்பிட்டு வந்து கொஞ்சம் இருந்தேன் இருக்க இருக்குது இல்லை பெட்டில் அஞ்சு சரி அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா எனக்கு குத்த வலிக்கணும் நான் சொல்லிக்கொண்டே தான் இருந்தேன் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா குத்துது குத்துது இல்லைன்ட்டு அப்புறம் அஞ்சு மணிக்கு என்ன செஞ்சாங்கன்னா ஏழா மாட்டு ஏழா மாட்டில் உள்ள லேபர் ரூம் கூட்டிகிட்டு போயிடல அங்கே பிரச்சனைன்னு சொல்லி அங்கே இன்னொரு இன்னொரு அம்மாவையும் சேர்த்து கூட்டிக் கொண்டு அங்கே தான் அஞ்சாம் வாட்டை கூட்டிகிட்டு போகணும் இல்லை எனக்கு அங்கே கொண்டு போகவே எனக்கு சரியான மாதிரி ஏழா போயிட்டு அங்கே வச்சு என்ன கத்தினேன் எனக்கு தேயிலாமல் இருக்குது சரி சரி படுக்கணும் கொண்டு பிசிஸாக பண்ணுங்க பெரிய டாக்டர்கிட்ட கதைங்க மிஸ் அண்டு டியூடியில் இருந்தாக்கிட்ட சொல்லி சொல்லி கற்றுனேன் அவங்க யாருமே கேட்கல தானே நேரம் எத்தனை மணி என்று கூட எனக்கு தெரியல சுய என்னென்ன இல்லாமல் இருக்கிற மாதிரி இருந்தது அதுக்கு பிறகுதான் அதுக்குள்ளே விசிட் பண்ண வந்து அவர் டாக்டர் பார்த்துட்டு சிகிச்சைக்கு அனுப்பு அவ்வளோ வேகமாக கொண்டு போய் சிகிச்சை பண்ணி எடுத்துக்கொண்டாந்து தண்டரைக்கு இங்கே விட்டுச்சு அங்கேருந்து டாக்டர் சொன்னச்சின்னா பிள்ளையே வழி எடுக்க நேரமே துடிப்பு இல்லாமல் போயிட்டு நான் வெளியே பெரிய டாக்டர் வச்சுட்டு போனதோட சொன்னால் சிகிச்சை பண்ணி எடுக்க சொல்லி அப்பந்தா கூட ஆரோக்கியமா இருந்திருக்கணும் இப்படி யாருக்கிட்டது கூட ஒரு நாள் இவங்க சொல்ற மாதிரி இருபத்தி நாள் முழுக்க ஒரு நாள் பார்க்கலாம் ஆனா ரெண்டு நாள் இப்படி பாத்திருக்க வேணும்

அந்த விஷயோட குழந்தைகள் உங்களுக்கு தெரியும் காலமா அஞ்சு மணில இருந்து கிட்டத்தட்ட நாலு நாளா இவருக்கு நித்திரையும் ஒன்றும் இல்லை இந்த சகோதரனுக்கு அஞ்சு மணிக்கு தான் எங்களுக்கு தொடர்பு ஏண்ட வரைக்கும் ஏண்ட வகையான முயற்சி எடுத்தோம் நாங்க பிள்ளை சொல்லக்கூடிய வந்து இந்த விஷயோட குழந்தைகள் சிகிச்சை பிரிவு இருக்கக்கூடிய டாக்டர் வந்து கரைச்சிட்டு போனார் அவர் கண் களை அழுவார் அவரை பேரை கூட நாங்க கேட்கல என்ன அவரோட பேரை கூட கேட்கல ஒரு உயிர்களை கொலை செய்யற மருத்துவர்களுக்கு மத்தியில இந்த உயிர்களை காப்பாத்த துடிச்ச ஒரு டாக்டரையும் நான் இங்க கண்டன அதனால எனக்கு மன கஷ்டமா இருக்கு அவரோட பேரை நான் அஹ் கேக்கையல அவர் சொன்னவர் ஆஹ் அதாவது தங்கள்ட்ட வந்து நான் இங்க வந்ததுக்கு பிறகு இப்படி பரி போன பறிகொடுத்து ஒரு பறிகொடுத்துன்றதை விட அவர் சொன்ன விஷயம் உயிர் போன் அதாவது ஹார்ட் பீட் எல்லாம் நின்ற பிறகுதான் அந்த புள்ளையை வந்து இவர்ட்ட பாரம் கொடுத்திருக்கிறாங்க அதாவது போன ஒரு குழந்தைய பாரம் கொடுத்துருக்காங்க காப்பாற்ற சொல்லி அவரை எல்லா உண்மையும் சொன்னவர் அவட்ட நாங்க அவரை நான் பாத்துறையா கண்ணுக்கு முன்னாள் அழுதவர் அழுதுட்டு போனவர் அப்படியான நல்ல வைத்தியர்களுக்கு மத்தியில இப்படி நாசமா போன வைத்தியர்களும் இருக்கிறாங்க இந்த ஏழாம் போட்டு இந்த ஏழாம் போட்டுல இருந்து சரியான நேரத்துக்கு இந்த தங்கச்சிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருந்தா இன்றைக்கு தங்க அந்த தங்கச்சியை ஸ்டேட்மெண்ட் அவ்வளோ இதுக்கு முதல் வீடியோல நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அவங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டை சரியாக செஞ்சிருந்தா இன்றைக்கு இந்த பிள்ளையை காப்பாத்திருக்கலாம் இது ஒரு மருத்துவ கொலை மன்னாரில் இடம்பெற்ற மாதிரி இன்றைக்கு பவுனியால் இடம்பெற்றிருக்கக்கூடிய மருத்துவ கொலை இது இன்றைக்கு இந்த பிள்ளை வந்து கொல்லப்பட்டக்கான சகல காரணங்களும் இதற்கு முதல் வீடியோவில் அந்த தங்கச்சி ஹாஸ்பிட்டல் இருந்து தந்தவர் இன்னைக்கு இப்போ டைம் ஒரு மணி கடந்துட்டு அந்த பிள்ளைய கொண்டுட்டாங்க அந்த கொலை செய்யப்பட்டதுமான காரணம் இதற்கு முதல் வீடியோவில் இருக்குது இந்த பவுனியா வைத்தியசாலை ஏழாம் போர்ட் இந்த பிள்ளைய கொண்டுட்டாங்க இதுதான் உண்மை